ஏன் இப்படி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ கவலைப்படுவதால் எதுவும் மாறிவிடாது. உன் முயற்சிகளே அதை மாற்றும். நான் என்னதான் இறைவனை வேண்டினாலும் எனக்கு உதவி செய்யவில்லை என்று நீ என் மீது குறை கூறுகிறாய். அது எனக்கு தெரியும். கஷ்டமில்லா வாழ்வை நான் உனக்கு தர முடியாது. ஆனால் அந்த கஷ்டத்தை தாங்கும் சக்தியை தர முடியும். அந்த சக்தியாக நானே உன்னோடு இருக்கிறேன். உனக்கு நான் கஷ்டங்களை கொடுப்பதற்கு நீ வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே உனக்கு அந்த கஷ்டங்களை நான் தருகிறேன். உன் வீட்டிலும் வெளியிலும் உன் சக்திக்கு மிஞ்சி எல்லாவற்றையும் செய்கிறாய். அனைவருக்கும் நன்மை நினைக்கிறாய். ஆனால் உன்னை பற்றி யோசிக்க ஒருவரும் இல்லை. உனக்கு அனைவரும் துன்பத்தையும் வேதனையுமே தருகிறார்கள். நீ புலம்பிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன் சக்திக்கு மிஞ்சிய காரியங்களில் நீ சிக்கி இருக்கிறாய். அதிலிருந்து நீ விடுபட நான் உனக்கு உதவி செய்வேன். கவலைப்படாதே, உனக்கு துணையாக நானே இருக்கிறேன். அனைவரையும் நம்பாதே. உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போதுதான் உனக்கு உண்மையானவர்கள் யார், பொய்யானவர்கள் யார் என்று கண்டு கொள்ளும் திறன் வரும். உன் கஷ்டத்தில் ஓடிப்போவர்களுக்காக நீ வருத்தப்படாதே. அவர்களின் மெய் சொரூபம் அது. அது இப்போதாவது உனக்கு தெரிந்ததே என்று மகிழ்ச்சி கொள். உன் கஷ்டத்தில் உனக்கு துணையாக நிற்பவர்களிடம் எப்போதும் அவர்களுக்கு ஆறுதலாக நீ இரு. உனக்கு துணையாக நான் உன் அருகில் இருக்கிறேன். எல்லா கஷ்டங்களையும் உன்னை விட்டு விலக்கி உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். இப்போது நீ கஷ்டப்பட்டாலும் உன் வாழ்வில் நீ மென்மேலும் உயர்வாய். அதற்கு நானே பொறுப்பு. எல்லாவற்றையும் உடனே நம்பிவிடாதே. எது உண்மை எது பொய் என்று ஆராய்ந்து உணர்ந்து கொள். உன் வழிகளிலெல்லாம் நான் உன்னுடன் இருப்பேன்.